அனைவருக்கும் வணக்கம். கூட்டமாக அமர்ந்திருக்கும் ஒரு இடத்தில் ஒருவர் kottavi விட்டால் அங்குள்ள அனைவருக்குமே அது பரவும். இதை பலமுறை பல இடங்களில் நாம் கவனித்திருப்போம். ஆனால் இந்த கொட்டாவியானது தொடர்ச்சியாக அனைவருக்கும் ஏற்படுவது இயல்பாக இருந்தாலும் அவ்வாறு ஏற்படுவதற்கான காரணத்தை நீங்கள் யோசித்ததுண்டா? பலருக்கும் இது தெரியாத ஒரு விஷயமாகவே இருக்கிறது. முதலில் kottavi என்பது ஒரு நோய் அல்ல என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது ஒரு அறிகுறி மட்டுமே. அடிக்கடி kottavi வந்தால் அதற்கு நல்ல ஓய்வு மற்றும் தூக்கம் நமக்கு தேவை என்று அர்த்தம். kottavi வருவதால் வாய், நாக்கு, தசைகள் ஆகியவை ரிலாக்ஸ் அடைகிறது. இந்த kottavi ஒரு அனிச்சை செயலாகும். எனவே சலிப்பான சூழலில் அமர்ந்திருக்கும் போது ஒருவர் kottavi விட்டால் அதே மனநிலையை கொண்ட அந்த இடத்தில் உள்ளவர்களுக்கும் மூளை அனிச்சையாக செயல்பட்டு கொட்டாவியை வரவழைக்கிறது. கொட்டாவியின் செயலானது ஆக்சிஜனை உள்ளிழுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியில் அனுப்புகிறது. இச்செயலை மூளை நுரையீரலுக்கு அனுப்பும். ஆனால் மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் உள்ள இதய நோயாளி மற்றும் பக்கவாத நோயாளிகளுக்கு kottavi வந்தால் அவர்களின் இரத்த அழுத்தத்தை பரிசோதிக்க வேண்டும். ஏனெனில் அது மூளைக்கு செல்கின்ற ஆக்சிஜன் குறைந்துள்ளது என்பதை உணர்த்தும் அறிகுறியாக கூட இருக்கலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.